திராவிட இயக்க கொள்கையில மக்கள் ஏத்துக்கிறாங்கன்னு தானே அர்த்தமா இருக்கு.
நீங்க திராவிடம் திராவிடம் தமிழ் தேசியம் தத்துவ அப்படின்னா தீவாவை எந்த தத்துவத்தை ஏற்றுங்க போறான்?
அதனால திராவிட இயக்கங்களை அவங்கள விடலைன்னு தானே புரிஞ்சுக்க வேண்டியதா இருக்கு. தீபா இன்ன வரைக்கும் நிரூபிக்கவே இல்லை களத்துல.
ஜெயலலிதாவை திராவிட தத்துவத்தை ஏற்றவன் ஜெயலலிதாவை எப்படிங்க முப்பத்தஞ்சு ஆண்டுகளா தலைமையேற்றிருந்தான்? இது பதிலே இப்ப இந்த மாதிரி சித்தாந்தம்ங்கிற ஒன்னே கிடையாதுங்க. இங்க திராவிடம்ங்கிற ஒரு தத்துவத்தை ஏற்று போல ஸ்டாலினை பொன்னாடி போனா பதவி கிடைக்கும்.
சமூக நீதி காத்த வீராங்கனைன்னு யார் பட்டம் கொடுத்தது?
இருங்க, நீ நீங்க பாருங்க, ஐயோ நீங்க நீங்க இதை புரிஞ்சுக்கிறீங்க.
நீங்க ஜெயலலிதா மீதான விமர்சனம் வைக்கிறீங்களா இல்லையா?
இங்க திராவிடம் இந்த இதெல்லாம் தத்துவத்தை ஏற்றுக்கிட்டா யாரும் போகல, யாரும் போகல. கட்சியில் இருக்க ஒருத்தரும் தனியாக கூப்பிட்டு போய் திராவிடம்னா என்னன்னு பேச சொல்லுங்க, பேச சொல்லுங்க. அப்ப தீபா பின்னாடி போறலாம் திராவிட தத்துவத்தை ஏற்று தான் போறாங்களா? அப்படித்தான் போறாங்களா சொல்லுங்க. இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா வழின்னா அதுதான் அவங்களுக்கு தத்துவமா அரசியல். ஜெயலலிதா தான் தத்துவமா அரசியலுமே ஒழிய திராவிடம் திராவிடம்னா பெரியாரே யாருன்னு தெரியாதவங்கெல்லாம் அண்ணாவே யாருன்னு தெரியாதவங்க தான் அந்த கட்சியில் இருக்கிறாங்க. எதுக்காக அந்த கட்சி தொடங்கப்பட்டது, எந்த காலகட்டத்தில் தொடங்கப்பட்டுச்சு, எந்த ஆண்டு தொடங்கப்பட்டுச்சு, என்ன நோக்கத்துக்கு இந்த அரசியல் கட்சி உருவாச்சு, அது எதுவுமே தெரியாத ஒரு கூட்டம் அதில் இருக்குது. அதை பேசி பயன் இல்லை. இப்போ நாம் என்ன கேட்குறோம், இந்த நாடு நீங்கள் ஒரு ஊழல் செய்த அமைச்சர், உங்களை நான் தோக்கடிக்கிறேன். இப்போ அருண் ஜேட்லி தோற்றுட்டாரு ஒன்றரை லட்சம் வாக்கில், எப்படி அமைச்சர் ஆயிட்டாரு? அப்போ இந்த இந்த அமைப்பு தப்பா இருக்கு பாருங்க. நான் உங்களை தண்டிக்கிறேன், ஆனா நீங்க மாநிலங்களவை உறுப்பினராக போய் மறுபடியும் மந்திரி ஆயிடுறீங்க. அப்ப எங்க மக்களுக்கு அதிகாரம் இருக்கு? இது எங்க மக்களாட்சி எப்படி இருக்குது? நீங்க இங்க பாருங்க, முப்பது கோடி மக்கள், அன்னைக்கு ஐநூத்தி நாற்பத்தி நாலு பாராளுமன்ற உறுப்பினர்கள், நூத்தி முப்பது கோடி மக்கள். அதே பாராளுமன்ற உறுப்பினர்கள்லாம் என்ன பிரதிநிதித்துவம் இருக்கும்? இப்ப ஆறு சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு பாராளுமன்றம், அதை மாத்துங்க, மூணு சட்டமன்றத்துக்கு ஒரு பாராளுமன்றமா கொண்டு வாங்க. அது ஏன் நீங்க செய்ய மாட்டீங்க?
இல்ல, இது ஆட்சியாளர்கள் தான் கொண்டு வரணும்.
அப்ப அப்ப
நாடாளுமன்றத்துல தான் கட்சிகள் பேசணும். எலக்டோரல் ரிஃபார்ம்ஸ் பத்தி யாரு பேச வேண்டியதா இருக்கு?
அது பேச மாட்டாங்கங்க.
அவங்க பேச மாட்டாங்க.
சின்ன வேணாம்னு எந்த கட்சி சொல்லும்? சீமானை தவிர யாரும் சொல்லும்.
விகிதாச்சார பிரதிநிதித்துவம் பத்தி எப்ப பேசுறாங்க கட்சிகள்?
எனக்கு கூட எனக்கு கூட ரெட்டை மொழி வேணா அழிச்சிருங்கிறேன், வேண்டாங்கிறேன். நீங்க ஒவ்வொரு அப்படி சின்னமே வேணுமா? ஒவ்வொரு தேர்தலுக்கும் புதுசு புதுசா சின்னத்தை தாங்க. எனக்கு பூட்டு சாவி கொடுங்க, அவனுக்கு மண்வெட்டி கொடுங்க, அவனுக்கு மண்பானை கொடுங்க, அவனுக்கு ஒரு ஒரு எதையோ ஒண்ணு கொடுங்க. நீ நீங்க வந்து நான் காளை மாடு சின்னம் கேட்டேன், ஏன் தரல சொல்லுங்க? புலி கேட்டேன் இல்லைன்ட்டீங்க, காளை மாடு கேட்டேன் இல்லைன்ட்டீங்க, பனை கேட்டேன் இல்லைன்ட்டீங்க. நீங்க கேட்டேன் காளை மாடு ஏன் தரல? உயிர் உள்ள எதையும் தர்றது இல்லை. நீங்க ஏன் மாகா மாயாவதிக்கு யானை கொடுத்தீங்க, இங்கே ஏன் சிங்கத்தை கொடுத்தீங்கன்னா அது அப்போங்கிறீங்க. அப்ப பின்னாடி பிறந்ததே இந்த நாட்டுல பிள்ளையா? நான் நான் பின்னாடி பிறந்ததே பிள்ளையா? என்ன ஜனநாயகம் அது? எப்படி இருக்கும் பாருங்க. எனக்கு காளை மாடு நான் கேட்கிறேன், நீங்க முடியாதுங்கிறீங்க. கடைசியா சின்ன நான் எதுவுமே கேட்டதை நீங்க கொடுக்கல, நீங்களா ஒரு சின்னத்தை கொடுத்துட்டீங்க.